ஒரு இனம் காணாத ஒரு வெளிச்சம் என் அறையை நிரப்பிற்று. அங்கு என் அருள்நாதர் இயேசு என் முன் வந்து நின்றார். மகனே, மகனே தினகரன் என்று என்னை அழைத்தார். என்னால் கண்களை திறந்தே பார்க்க முடியவில்லை. அவருடைய பிரகாசம் அந்த அறை முழுக்க நிறைந்திருந்தது. அவர் என்னிடம் சொன்னார், இந்த மக்களை பார், இவர்கள் படும் துன்பத்தை பார், இவர்களின் கண்ணீரை பார், இவர்களுக்காக யார் ஜெபிப்பார்கள், இவர்களுக்காக யார் மன்றாடுவார்கள், இந்த மக்களுக்காக தானே நான் உன்னை அழைத்தேன், இந்த மினிஸ்ட்ரி நீ தானே செய்யணும், நான் உனக்கு ஒரு திட்டம் தருகிறேன், மக்கள்கிட்ட போய் சொல்லு, இதுக்கு 10 கோடி ரூபாய் வேணும்னு சொல்லு, மக்கள் உன்னிடத்தில் கொண்டு வருவார்கள், அந்த பணத்தை வச்சு நீ ஒரு பிரேயர் டவர் ஒன்று கட்டு, அங்கு இரவும் பகலும் அந்த பிரேயர் வாரியர்ஸ்.